மசாலா ஸ்பைசி வெர்மசெல்லியோட உப்புமா. நம்ம vermicelli வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு நூடுல்ஸ் எப்படி நம்ம வேக வைப்போமோ அதே போல் கொதிக்கிற தண்ணியில் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு பச்சை பட்டாணி, முந்திரி பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு எல்லாமே நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா, பட்டை சோம்பு, கிராம்பு எல்லாம் ஒரு வதக்கு வதக்கி அதை அரைச்சி அந்த விழுதியும் சேர்த்திட்டு இந்த வெந்த வெர்மசெல்லியை வந்து அதோடு சேர்ந்து கலக்கும் பொழுது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்லா அந்த காரம் வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். இதோடு நீங்கள் வந்து கேரட்டு, அப்புறம் பீன்ஸு எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து கலர்ஃபுல்லாக கொடுக்கணுன்னா ஒரு பீட்ரூட்டோடதில் சிவப்பு கலரில் கொஞ்சம் அதெல்லாம் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேவையாட்டவே இது டேஸ்ட்டாக இருக்கும், ஒரிஜினல் சேவை மாதிரி. ஒரிஜினல் சேவை பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டப்படுவோம், நம்ம அரைச்சி இல்லைன்னா அந்த மாவை பிசைஞ்சு எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு அதை வாங்கி நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கோல்டு வாட்டரில் அதை கழுவிடுங்க. அப்போ வந்து அது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பல பல பலன்னு வரும். சேம் நூடுல்ஸ் பண்ணுற மாதிரியே தான். அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு வேணும்னா கொஞ்சம் கம்மி காரம் போட்டு கொடுத்துக்கலாம். இல்லை பெரியவங்க சாப்பிட்றதுனா ஸ்பைஸை நம்ம அதிகப்படுத்திக்க முடியும். அவ்வளோ அருமையாக இருக்கும், சுவையோ சுவை. இதை நம்ம ஈவினிங் டிஃபனாக எடுத்து சாப்பிட முடியும். இல்லை நம்ம வந்து யாராவது திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு சேவை அழகாக பண்ணி கொடுத்துட முடியும். இதோடு சேர்ந்து ஒரு டீ ஆர் காஃபி குடிக்கும்போது சூப்பரோ சூப்பராக இருக்கும். அதுவும் பச்சை பட்டாணி உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதோடு சேர்ந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டு. ஈவன் ஆஃபீஸ்க்கு போகிறவங்க கூட டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அருமையான டிஃபன். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள்.